வாதாபி வீரர்கள் தங்களுடைய இரும்பு கரங்களினால் ஒரு நாளும் உண்மையாக இருக்க முடியாது. இந்த பாவி உன்னை என்ன கதிக்கு உள்ளாக்கிவிட்டேன். ஆயனர் கண்ணை திறந்து பார்த்தப்ப எல்லா வீரர்களும் வீட்டுக்கு வெளியே போனதுக்கு அப்புறமா ஆயனருடைய உள்ளம் சிந்தனா சக்தியா அடியோடு இழந்திருந்துச்சு. தன்னுடைய கண்ணால பார்த்தது, காதால கேட்டது எதையுமே அவரால் நம்ப முடியல. இவையெல்லாம் கனவுல நடக்கிற நிகழ்ச்சிகளா இல்ல உண்மையில நடக்கிற சம்பவங்களா அப்படிங்கிறதையும் அவரால் நிர்ணயிக்க கூட முடியல. உலகத்துல மாநிலத்தை ஆளுற மன்னர்கள் யுத்தம் செய்வதுங்கிறது இயற்கைதான். அதுல நம்ப முடியாதது எதுவும் இல்லை. அப்படி யுத்தம் செய்யற அரசர்கள் போருக்கு அனுப்புற வீரர்களுக்கு ஸ்திரீகளையும் குழந்தைகளையும் வயோதிகர்களையும் பசுக்களையும் கலைஞர்களையும் ஹிம்சிக்க கூடாது அப்படின்னு கட்டளையிடுவதுண்டு. அரசர்கள் பொல்லாத மூர்க்கர்களாகவும் கருணையற்றவர்களாகவும் இருந்தா அவ்வளவு ஸ்ரத்தை எடுத்து கட்டளையிட மாட்டாங்க. ஆனா சாம்ராஜ்யம் ஆளும் சக்கரவர்த்தி ஒருவர் தம்முடைய படை வீரர்களுக்கு சிற்பிகளையெல்லாம் காலையும் கையையும் வெட்டி போட்டு விடு அப்படின்னு ஆணையிடுவது நடக்கக்கூடிய சம்பவமா? அந்த மாதிரி கட்டளையிடக்கூடிய ராட்சதர்கள் ராஜ்ய சிம்மாசனத்துல ஏறி வீற்றிருக்க முடியுமா? அந்த நாட்டோட பிரஜைகள் அதை பொறுத்து கொண்டிருப்பாங்களா? அதிலும் புலிகேசி சக்கரவர்த்தியா அப்படிப்பட்ட கட்டளையை பிறப்பித்திருப்பார்? எவரோட ராஜ்யத்துல உலகத்திலேயே இல்லாத கலை அதிசயங்கள், என்றுமே அழியாத வர்ணங்கள்ல தீட்டப்பட்ட அற்புத ஜீவ சித்திரங்கள் உள்ளனவோ அந்த ராஜ்யத்துடைய மன்னரா அப்படிப்பட்ட கொடூரமான கட்டளையை இட்டிருப்பார்? அப்படி அவர் கட்டளையிட்டிருப்பதாக அந்த குரூர முகம் படைத்த தளபதி கூறியது உண்மையா இருக்க முடியுமா? அவன் சொன்னதாக தம்முடைய காதுல விழுந்தது மெய்தானா? அவனுடைய கொடூர மொழிகளை கேட்டு சிவகாமி உணர்விழந்து தரையில் விழுந்தது உண்மையா? அவளை தாங்கிக் கொள்ள தாம் ஓடிய போது வாதாபி வீரர்கள் தங்களுடைய இரும்பு கரங்களினால் தம்மை பிடித்து கொண்டதும் உண்மையாக நடந்ததுதானா? பிறகு அந்த படைத்தலைவன் இட்ட கட்டளை மெய்தானா? அதோ அந்த பாறைமுனைக்கு அழைத்து போய் கோட்டையில் உள்ளவர்களுக்கு தெரியும்படி காலையும் கையையும் வெட்டி கீழே உருட்டி விடுங்கள் என்ற மொழிகள் தாம் உண்மையாக கேட்டவைதானா? அல்லது இவ்வளவும் ஒரு பயங்கர கனவில் நடந்த சம்பவங்களா? இந்த பாறை மீது தாம் ஏறுவதும் தம்முடைய கால்கள் களைத்து தள்ளாடுவதும் நிஜமா அல்லது வெறும் சித்த பிரமையா? இவையெல்லாம் வெறும் பிரமைதான் அல்லது கனவுதான். ஒரு நாளும் உண்மையாக இருக்க முடியாது. ஆனால் அதோ தெரிகிறதே காஞ்சிக்கோட்டை, அது கூடவா சித்த பிரமையில் தோன்றும் காட்சி? இல்லை இல்லை, காஞ்சிக்கோட்டை உண்மைதான். தம்மை பாறை முனையில் கொண்டு வந்து நிறுத்தியிருப்பதும் உண்மைதான். இதோ இந்த ராட்சதர்கள் தம்முடைய கைகளை பிடித்து கொண்டிருப்பதும் கைகளை வெட்டுவதற்காக கத்தியை ஓங்குவதும் நிச்சயமாக நடக்கும் சம்பவங்கள்தான். ஆ சிவகாமி, என்னுடைய அருமை மகளே, இந்த பாவி உன்னை என்ன கதிக்கு உள்ளாக்கிவிட்டேன்.
என் அஜந்தா வர்ண பைத்தியத்துக்கு உன்னை பலி கொடுத்து விட்டேனே, ஐயோ என் மகளே மகளே அப்படின்னு ஆயனர் அலறினாரு. வீரர்கள்ல ஒருத்த கத்திய ஓங்குனப்ப ஆயனர் தம்முடைய கண்களை இறுக மூடிக்கொண்டாரு. ஆனா ஓங்கிய கத்தி அவர் எதிர்பார்த்தபடி அடுத்த கணம் அவருடைய கையை வெட்டல. நிறுத்து அப்படின்னு அதிகார குரல்ல ஒரு ஒலி கேட்டுச்சு. ஆயனர் கண்ணை திறந்து பார்த்தப்ப, ஆஹா, இது என்ன? புலிகேசி சக்கரவர்த்தி அல்லவா இவர்? இங்கே எப்படி வந்து சேர்ந்தார் அப்படின்னு ஆயனர் நினைச்சாரு. சக்கரவர்த்தியை பார்த்த வியப்புனால ஆயனரை பிடிச்சிட்டு இருந்த வீரர்கள் திடீர்னு கைப்பிடிய விட்டாங்க. பக்கத்தில் இருந்த பள்ளத்துல ஆயனருடைய கால் நழுவிச்சு. கீழே பூமி வரைக்கும் போய் எட்டிய அந்த மலை சரிவுல ஆயனர் உருண்டு உருண்டு போயிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் தம்முடைய உணர்வை இழந்தாரு. ஆயனருக்கு சுய உணர்வு வந்தப்ப பக்கத்துல ஏதோ பெரிய கலவரம் நடப்பதா தோன்றுச்சு. பல மனிதர்களுடைய கூச்சலும் கற்கள் மோதுற சத்தமும் கலந்து கேட்டுச்சு. முன்னம் கேட்ட அதே அதிகார குரல்ல நிறுத்து அப்படிங்கிற கட்டளை எழுந்துச்சு. ஆயனர் கண்களை திறந்து பார்த்தாரு. அரண்ய மத்தியில இருந்த தம்முடைய பழைய சிற்ப கிரகத்துக்குள்ள தாம் இருப்பதை பார்த்தாரு. சுத்து முத்தும் பார்த்தாரு. வாதாபி சக்கரவர்த்தி கம்பீரமா நின்னு கையினால வெளியே போங்கள் அப்படின்னு சமிக்ஞை செய்ய மூர்க்க வாதாபி வீரர்கள் கும்பலா வாசல் பக்கம் போயிட்டு இருக்கிறத பார்த்தாரு. வீட்டுக்குள்ள பார்த்தா தாம் அரும்பாடு பட்டு சமைத்த அற்புத சிலைகள், அழகிய நடன வடிவங்கள் தாறுமாறா ஒன்னோடு ஒண்ணு மோதப்பட்டு அங்கஹீனம் அடைந்து கிடக்கிறத பார்த்தாரு. அப்ப அவருடைய உடம்பு மேல யாரோ ஈயத்தை காய்ச்சி ஊத்துவது மாதிரி இருந்துச்சு. பழுதடைந்த சிலைகளை பக்கத்துல போய் பார்க்கலான்னு எழுந்தாரு. அவருடைய வலது கால்ல ஒரு பயங்கரமான வேதனை உண்டாச்சு. எழுந்திருக்க முடியல. தம்முடைய வலது கால் எலும்பு முறிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறது அப்பதான் அவருக்கு தெரிஞ்சுது. அந்த சமயம் பின்கட்டிலிருந்து ஆயனருடைய சகோதரி உடல் நடுங்க கண்கள்ல நீர் பெருக ஓடி வந்து ஆயனருக்கு பக்கத்துல விழுந்தா. பாவம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த சிற்ப கிரகத்துல வாதாபி வீரர்கள் செஞ்ச அட்டகாசங்களை பார்த்து அவ சொல்ல முடியாத பீதிக்கு ஆளாகி இருந்தா. எல்லா வீரர்களும் வீட்டுக்கு வெளியே போனதுக்கு அப்புறமா வாதாபி சக்கரவர்த்தி சாந்தமா நடந்து ஆயனர் கிடந்த இடத்துக்கு பக்கத்துல வந்தாரு. ஆயனர் அவரை பார்த்து, பிரபு, தங்களுடைய வீரர்கள் இந்த மாதிரி அட்டூழியங்களை செய்யலாமா அப்படின்னு கதறினாரு.